Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப பயங்கரமா பிளான் பண்ணி ராகவ பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாங்க. வேற வழியே இல்ல, யாரையாச்சும் ஒருத்தவங்கள அரெஸ்ட் பண்ணியே தான் ஆகணும் போலீஸ். இப்ப நம்ம ஆகாஷ் வந்து என்னால தான் இது பிரச்சனை வந்துச்சு, அதனால என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, நான் தான் இந்த ஆர்டர் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஆகாஷ் சொல்ல, இல்ல இல்ல நான் தானே உங்களை இந்த ஆர்டர் எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம abi என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்ல, raghav வந்து இந்த கம்பெனியில எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, அதனால என்னையே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறாப்ல. நம்ம போலீஸும் raghav கையில விலங்க மாட்டி இழுத்துக்கிட்டு போறாங்க. இதை பாக்குற பாட்டியால ஏது பொறுத்துக்கவே முடியல, அப்படியே அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம அப் ராகவ ஜீப்ல ஏத்தி போகும்பொழுது நம்ம abi ஜீப்புக்கு பின்னாடியே ஓடியாராங்க. இந்த சீனு நிறைய சீரியல்ல படத்துலலாம் பார்த்துருப்போம். இப்ப இந்த சீரியல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. பின்னாடியே ஓடினா மட்டும் என்ன இறக்கி விட்டுருவா போறாங்க abi, ஏன் இப்படி பின்னாடியே ஓடுற? இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த ஆர்டரை கொடுத்த ஆளை தேடுவாங்க நம்ம அபியும் ஆகாசும் சேர்ந்து. அதுக்கப்புறம் எப்படியாச்சும் சிக்கிடுவாப்புல, பிடிச்சி அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சு உண்மையெல்லாம் என்ன அப்படின்னு வாங்கிட்டு ராகவ வெளியில எடுப்பாங்க. இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.